எண்பத்தி ஏழு இருக்கும் பூசாரி பட்டக்கார பூசாரி பெரியசாமி மகன் பொன்னுசாமி அன்பளிப்பாக ஐயாவுக்கு காணிக்கை கொடுங்க.
அன்பு நெஞ்சமாகப்பட்டது. பத்து செல்வங்களை வாரி வழங்கியுள்ளது. அன்பு நெஞ்சம் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் மந்தையில் வாழ்கின்ற தெய்வத்தின் அருளை பெற்று நீடோடி காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்து பிரார்த்திக்கிறோம். நன்றி, நன்றி கந்த வணக்கம். நாடகத்தின் அமைப்பாளருமான அருமை ஐயா முருகேச அவர்கள் இருபது செல்வங்களை வாரி வழங்கியுள்ள அன்பு நெஞ்சம் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் மந்தையில் வாழ்கின்ற சீலக்கரை அம்மனை அருளை பெற்று காஞ்சி காமாட்சியின் அருளை பெற்று நீடோடி காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்து பிரார்த்திக்கிறோம். நன்றி, நன்றி கந்த வணக்கம். ஊரா ஜெயச்சந்திரன் ஐயா அவர்கள் எனக்காக இருபது செல்வங்களை வாரி வழங்கிய அன்பு நெஞ்சம் என்ன சண்டை, அன்பு நெஞ்சம் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் மந்தையில் வாழ்கின்ற சீலக்கரை அம்மன் அருளை பெற்று நீடோடி காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்து பிரார்த்திக்கின்றோம். நன்றி, நன்றி கந்த வணக்கம்.
ஏமா ஏன் சத்தமா போடுறீங்க? சத்தம் போடாம வாங்க,
இந்த அன்பளிப்பு கொடுக்குறவங்க தயவு செய்து சத்தம் போடாம வாங்க.
சத்தம் போடாம வாங்க.
கோபி பாரத் அவர்கள் பத்து செல்வங்களை வாரி அன்பு நெஞ்சமாகப்பட்டது எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் காஞ்சி காமாட்சி அருளை பெற்று மந்தையில் வாழ்கின்ற தெய்வத்தின் அருளை பெற்று நீடோடி காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்து பிரார்த்திக்கிறோம். நன்றி, நன்றி கந்த வணக்கம்.
வேப்பங்குடி வேப்பங்குடி அருள்மிகு சீலக்காரி அம்மன் மண்டல பூஜை அபிஷேக ஆராதனை விழா இன்று நடைபெறும் நாடகத்திற்கு வேப்பங்குடியைச் சேர்ந்த அனைத்து பெண்மக்களும் ஒன்றிணைந்து இங்கு காத்தவராயன் அழைக்கும் அண்ணன் தம்பி அவர்களுக்கு இருநூறு ரூபாய் காணிக்கை வழங்கியுள்ளார்கள்.
உண்மையாலுமே நானும் வந்து ராமேஸ்வரம் அருமை அப்துல் கலாம் சமாதி வரைக்கும் ஆடிட்டு வந்துட்டேன். முத்தாலம் நாடகத்துக்கு அப்புறம் இப்போ காத்தவராயன் ஆடி இருக்கோம். கும்பல் உண்மையாலுமே ரசிப்புத்தன்மை வந்து நம்ம ஊர் மாதிரி நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. விடிய விடிய சரி அந்த குணத்துக்குமே எல்லா பேரும் மந்தையில் வாழ்கிற ஸ்ரீலங்கா அம்மன் அருளை பெற்று காஞ்சி காமாட்சி அருளை பெற்று நோய் நொடி இல்லாமல் நூறாண்டு காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்து பிரார்த்திக்கிறோம். நன்றி, நன்றி கந்த வணக்கம்.
வேப்பங்குடி அருள்மிகு ஸ்ரீ சீலக்காரி அம்மன் பலகாரம் சுடும் பூசாரி செந்தில் டிரைவர் அவர்கள் இங்கு காத்தவராயன் நடிக்கும் அண்ணன் அவர்களுக்கு இருபது ரூபாய் காணிக்கை வழங்கியுள்ளார். வேப்பங்குடியை சேர்ந்த காளியம்மன் பூசாரி இடும்பன் அவர்கள் இங்கு காத்தவராயன் நடிக்கும் அண்ணன் அவர்களுக்கு ரூபா முப்பது அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்.
அன்பளிப்பு அளித்த அன்பு நெஞ்சங்களுக்கு எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம். வணக்கம் வணக்கம். வேப்பக்குடி சேர்ந்த சென்ற ஏழுமலை அவர்கள் பத்து செல்வங்களை வாரிப்பது அன்பு நெஞ்சமாக படர்ந்து எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நூறாண்டு காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று காஞ்சி காமாட்சி அருளை பெற்று மந்தையில் வாழ்கின்ற தெய்வங்கள் அருளை பெற்று நீரோடி காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்து பிரார்த்திக்கிறோம். நன்றி. நன்றி கலந்த வணக்கம்.
வேப்பங்குடியை சேர்ந்த வேலுசாமி செல்வி குடும்பத்தார் ரூபாய் இருபது காணிக்கை வழங்கியுள்ளார், அன்பளிப்பு வழங்கியுள்ளார்.
வேப்பக்குடி சேர்ந்த வேலுச்சாமி செல்வி குடும்பத்தார்கள் இருபது செல்வங்களை வாரிப்பது அன்பு நெஞ்சம் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நூறாண்டு காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்து பிரார்த்திக்கிறோம். நன்றி. நன்றி கலந்த வணக்கம். வேப்பக்குடி சேர்ந்த அனுஸ்ரீ ஸ்ரீகாமணி அவர்கள் பத்து செல்வங்களை வாரிபர் அன்பு நெஞ்சங்கள் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நூறாண்டு காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்து பிரார்த்திக்கிறோம். நன்றி. நன்றி கலந்த வணக்கம். ஒரு பாட்டு பாட சொன்னாரு, அப்புறம் இடையில பாடிடுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இருங்க. இந்த காத்தவராயன் எங்கு பிறந்தவன், எங்கு பிறந்தவன் சமட்டமாக எடுத்துரைக்க ஆசைப்படுகின்றேன். உலகம் எல்லாம் ஆளக்கூடிய சிவபெருமான் எனது தந்தை, உமையவள் உமையவள் என்கின்ற சக்தி எனது தாய். பூலோகத்தில் எனது தந்தை ஈ முதல் எறும்பு வரை எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகளுக்கும் படியிழப்பது வழக்கம். ஒரு நாள் சமயமாக தெய்வலோகம் இருந்து பூலோகம் வந்து அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியிழக்க வேண்டும் என்பதற்காக பூலோகம் வருகின்றார் எனது தந்தை. அப்பொழுது பூலோகத்தில் கலகத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக எனது தாய் தன்னந்தனியாக அமர்ந்திருக்கும் நேரத்தில் நாரத மகாமுனிவர் எனது தாயிடத்தில் வந்து, தாயே உனது கணவர் எங்கே என்று கேட்கின்றார் நாரத மகாமுனிவர் பட்டவர். அப்பொழுது எனது தாய் தெரிவிக்கின்றார், எனது கணவரும் பூலோகத்தில் ஈ முதல் எறும்பு வரை எண்பத்தி நான்கு லட்ச ஜீவராசிகளுக்கும் படியிழக்க சென்றிருக்கின்றார் என்கின்றார் எனது தாய். அப்பொழுது பூலோகம் சென்ற உனது கணவர் அனைத்து ஜீவராசிகளுக்கும் பணியிழந்து வருகின்றாரா இல்லை என்று சோதி சோதித்து பார்க்க வேண்டும் என்கின்றார் எனது நாரத மகாமுனிவர். அப்பொழுது எப்படி சோதிக்க வேண்டும் என்கின்றார் எனது தாய். அப்பொழுது ஒரு சிற்றெருமை பிடித்து தங்கள் செவலில் ஓட்டடித்து தங்களுடைய முந்தாங்கு சிலையில் முடிந்து வைத்துக் கொள்ளுங்கள் என்கின்றார் நாரத மகாமுனிப்பட்டவர். அப்பொழுது சிற்றெருமை பிடித்து தங்கச் செவலில் ஓட்டடித்து எனது தாய் முந்தாங்கு சிலையில் முடிந்து வைத்துக் கொண்டிருந்தது. அப்பொழுது பூலோகம் சென்ற எனது தந்தை ஈ முதல் எறும்பு வரை எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகளுக்கும் படியான் விட்டு கையிலாக வருகின்றார் எனது தந்தை. எனது தாயாகப்பட்டவர், வாருங்கள் சாமி, அமருங்கள், பூலோகம் சென்று அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளந்து வந்து விட்டீர்கள் என்கின்றார் எனது தாய். அதில் என்ன சந்தேகம் தேவி, பூலோகம் சென்று அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளந்து வந்துவிட்டேன் தேவி என்கின்றார் எனது தந்தை. அப்பொழுது தங்கச்சமில் ஓட்டடைத்திருந்த சிற்றெரும்பை பிடித்து வெளியே விடுகிறார். விடும் நேரத்தில் சிற்றெரும்பாகப்பட்டது ஒரு அரிசி குருணையை கவ்விக்கொண்டுதான் சென்றதா. அப்பொழுது எனது தாய் தந்தையை பார்த்து, சாமி என்னையை மன்னித்து விடுங்கள், பூலோகம் சென்று அனைத்து ஜீவராசிகளுக்கும் படி அளந்தீர்களா இல்லையா என்று சோதித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு சிற்றெரும்பை பிடித்து தங்கச்சமிழ் ஓட்டடைத்து தாங்களை சோதித்து விட்டேன், அதற்கு பணிந்து விட்டீர்கள். சோதித்த காரணத்தினால் எனக்கு என்ன தண்டனை கொடுத்தால் ஏற்றுக்கொள்கின்றேன் சாமி என்கின்றார் எனது தாய். தேவி, என்னைய சோதித்த காரணத்தினால் என்னை மறந்து இல்லறம் மறந்து திருவரம் கொண்டு பன்னிரண்டு வருடம் பாராதவம் செய்ய வேண்டும் என்கின்றார் எனது தந்தை. சாமி, பூலோகம் சென்று பன்னிரண்டு வருடம் பாராதவம் செய்ய வேண்டும் என்றால் எனக்கு துணையாக யாரையாவது அனுப்புங்கள் சாமி என்கின்றார் எனது தாய். தேவி, உனது மூத்த மகன் விநாயக பெருமானை அழைத்துச் செல்வாய் தேவி என்கின்றார் எனது தாய் தந்தை. அப்பொழுது விநாயக பெருமானோ ஆற்றங்கரையிலும் குள்ளத்தாங்கரையிலும் வருகின்ற மக்களுக்கு வேண்டுகின்ற வரத்தை கொடுத்து வாழ்ந்து வருகின்றார். அன்னவன் எப்படி சாமி வருவான் என்கின்றார் எனது தாய். அப்படி என்றால் உனது இளைய மகன் வடிவேலனை அழைத்துச் செல்வாய் தேவி என்கின்றார் எனது தந்தை. வடிவேலனோ குன்றும் இருக்கும் இடமெல்லாம் குமரனாக வள்ளி தெய்வானை என்று இரண்டு மனைவர்கள் மனைந்து வருகின்ற மக்களுக்கு பழனி என்று படை வீடு அமைத்து வேண்டுகிற வரத்தை கொடுத்து வாழ்ந்து வருகின்றான். அன்னவன் எப்படி சாமி வருவான் என்கின்றார் எனது தாய். அப்பொழுது கைலாகத்திலே எனது தந்தை சற்று நேரம் சிந்தித்து வரும் நேரத்தில் நெற்றி வேர்வனது கொட்டத் தொடங்கியதாம். நெற்றி வேர்வனது எனது தந்தை வடித்து வனத்தில் வீசினாராம். வீசும் நேரத்தில் நான் அங்கு அவதரித்து விட்டேன். அப்பொழுது எனது தந்தையோ வனத்தை அவதரித்தினால் வனம் காத்தான் என்றும், கானகத்தில் அவதரித்த காரணத்தினால் காத்தவராயர் பெயரை சுற்றி தேவி இன்னவனை அழைத்துச் சென்று பூலோகத்தில் காஞ்சிபுரம் கம்ப நதிக்கரையில் ஆலாமரத்தடியில் தவக்கோலத்தில் வீட்டிருப்பாய் தேவி என்கின்றார் எனது தந்தை. சரியென்று ஏற்றுக்கொண்டு என்னை தூக்கி எனது தாய் காஞ்சிபுரம் எல்லை கம்மா நதிக்கரைக்கு வருகின்றார் எனது தாய். கம்மா நதிக்கரையிலே தவக்கோலத்தில் வீட்டிருக்கும் நேரத்தில் தெய்வலோக கன்னிகள் ஏழு பேர்கள் வந்து, தாயே நாங்களும் தாங்களும் தவக்கோலத்தில் விட்டிருக்கும் காரணத்தினால் இந்த குழந்தையை கொடுத்தால் நன்றாக வளர்த்து வருவோம் என்கின்றார்கள் கொல்லிமலை கன்னிகள். சரிಯನ್ನು ஏற்றுக்கொண்டு என்னை தூக்கி அந்த கொல்லிமலை கன்னிகள் கொடுக்கின்றார் எனது தாய். கொல்லிமலை கன்னிகள் அழைத்து சென்று நன்றாக வளர்த்து வந்தார். வளர்த்து வந்து மட்டுமல்லாமல் ஈந்திரஜாலம், மந்திரஜாலம், சொல்யுத்தம், மல்யுத்தம், கூடு விட்டு கூடு பாய்தல் போன்ற கலைகளை கற்றுக் கொடுத்தார்கள். கற்றே வல்லவனாக திகழ்ந்தே ஒரு நாள் சமயமாக தாயே என்னை ஏழு பேர்களும் மகனே மகனே என்று அழைக்கின்றீர்களே, என்னை பெற்றெடுத்த தாய் யாரம்மா என்கின்றேன் கொல்லிமலை கன்னிகளிடத்தில். அன்னவர்களோ மகனே நாங்கள் ஏழு பேர்களும் உனக்கு வளர்ப்பு தாய் தான், உன்னை பெற்றெடுத்த தாய் காஞ்சிபுரம் இல்லை, கம்மா நதிக்கரையில் ஆனா மரத்தடியில் தவக்கோலத்தில் விட்டிருக்கின்றது, அதுதான் உன்னை பெற்றெடுத்த தாய் என்கின்றார்கள். சரியில் ஏற்றுக்கொண்டு கொல்லிமலை கன்னிகளிடத்தில் விடைபெற்று தாயே என்னை பெற்றெடுத்த தாயை பார்க்க வேண்டும் அம்மா, அனுப்புங்கள் என்று கேட்க சென்று வா மகனே என்று அனுப்பி வைத்தார்கள் அன்னவர்கள். வந்து வந்து பார்க்கின்ற பொழுது எனது தாயானவள் உச்சி முதல் பாதம் வரை காக்கை குருவிகள் எல்லாம் எச்சல் செய்து வைத்திருந்தது. அப்பொழுது கங்கை துங்கபத்ரா போன்ற ஆறுகளுக்கு சென்று ஜலம் கொண்டு வந்து தாயானவளை சுத்தத்தை பற்றி தாயே தாயே என்கின்றேன். எனது தாயானவள் கண் விழித்து பார்க்கவில்லை. அப்பொழுது அப்பொழுது செங்கரை தண்டாக நெட்டைக்கு நேராக முளைத்து நிற்கின்றேன். நிழலாகப்பட்டது தாயின் மீது பட்டவுடன் தாயானவளும் என்னை சுட்டு எரித்து பூலோகத்தில் மணலிலே அழுகச் செய்துவிட்டது. அப்பொழுது ஐயோ அம்மா என்று அலறுகின்ற நேரத்தில் யாரோ ஒருவன் நம்மை அம்மா என்று அழைக்கின்றானே, யார் என்று பார்க்க வேண்டும் என்பதற்காக கண் விழித்து யார் என்று பார்க்கின்றார்கள். யாருடா நீ, என்னை தாயே என்று அழைக்கின்றாயே, காரணம் என்னவென்று கேட்க அப்பொழுது நான் தான் தாங்கள் பெற்றெடுத்த மகன் காத்தவராயன் என்கின்றேன். மறுபடியும் உயிர் எழுப்பி வாருமடா மகன் என்று அழைத்தார்கள். சரி கேட்டுக்கொண்டு அன்று முதல் இன்று வரை தாயானவளுக்கு தவக்கோலத்திற்காக மலர்களை பறித்து பாத பூஜைகள் செய்து வரும் நேரத்தில் ஒரு நாள் சமயமாக எனது தாயானவள் மலர் தோட்டத்திற்கு சென்று மலர் பறிக்கும் நேரத்தில் காலையில் பூத்த மலர் மாலையில் இருப்பதில்லை, மாலையில் பூத்த மலர்கள் காலையில் இருப்பதில்லை. காரணம் என்று பார்க்கின்ற பொழுது ஒரு நாள் சமயமாக அங்கிருக்கும் ஆலா மரத்தின் மேலே அமர்கின்றேன். அப்பொழுது தெய்வலோக கன்னிகள் ஏழு பேர்கள் வந்து என்னுடைய தாயானவள் மலர் தோட்டத்தில் உள்ள மலர்களை அனைத்து பறித்து செல்கின்றார்கள் தெய்வலோகத்திற்கு என தந்தையை பணிவிடை செய்வதற்காக. ஒரு நாள் சமயமாக அங்கு ஏழு பேர்களும் மலர்களை பறித்துவிட்டு அங்கிருக்கும் ஆற்றங்கரையிலே தங்களுடைய ஆடைகளை அவிழ்த்து வைத்துவிட்டு காவேரி கரையிலே இறங்கி கீழே நீராடுகின்றார்கள். நீராடும் நேரத்தில் அங்கு ஏழாவது கன்னியான இளைய கன்னியின் துயிலாடை எடுத்து ஒளிய வைத்து விட்டேன். அப்பொழுது ஆறு கன்னிகளும் கரையேறி வந்து ஆடை உடுத்திக் கொள்கிறார்கள். ஏழாவது கன்னியாகப்பட்டது ஆடை இல்லாத காரணத்தினால் மறுபடியும் ஆற்றிலே இறங்கி மாண்டு மடிகின்றார். அப்பொழுது ஆறு கன்னிகளும் தெய்வலோகம் சென்று என தந்தையை முறையிட்டார்கள். முறையிடும் நேரத்தில் தெய்வலோகம் இருந்து பூலோகம் வருகின்றார் எனது தந்தை. யாரடா நீ, என்னுடைய பணிப்பெண் சிலையை திருடியது குற்றமல்லவா என்கின்றார். அப்பொழுது என்னுடைய தாயானவள் மலர் தோட்டத்தில் உள்ள மலர்களை பறிப்பது குற்றம் அல்ல என்கின்றேன். அப்பொழுது ஏழு கன்னிகளும் சாபத்திற்காக என்னை பூலோகத்தில் ஒரு நாள் சமயமாக கழுகு மரத்தில் ஏற்றி காய்ந்து உணர்ந்து சாவா என்ற சாபத்தை கொடுத்துவிட்டு மறுபடியும் தெய்வகம் செல்கின்றார் எனது தந்தை. அப்பொழுது வேகாத சுடலிலும் சாகாத வரத்தை பெற்றுக் கொடுத்தது எனது தாய். மறுநாள் சமயமாக எனது தாய் அவளுக்கு மலர் பூஜை செய்துவிட்டு, தாயே இன்று வெள்ளிக்கிழமை வேட்டைக்கு சென்று வருகிறேன் தாயே என்கின்றேன். எனது தாயிடத்தில் தாயனவள், மகனே மூன்று திசைக்கும் சென்று வா, தெற்கு நோக்கி செல்ல வேண்டாம் என்றது எனது தாய். தெற்கு நோக்கி சென்றால் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதற்காக தெற்கு திசையாக செல்கின்றேன். செல்கின்ற வேளையில் அம்மையப்ப காராளன் முடவன வைத்து சின்னஞ்சிறு குழந்தைகள் பந்தால் அடித்துக் கொண்டிருந்தார்கள். அம்மையப்ப காராளனோ அடி பொறுக்க முடியாமல் அம்மா அம்மா என்று அலறுகின்றான். அங்கு நான் சென்று நானும் விளையாட வருகிறேன் என்கின்றேன். சிறுவர்களிடத்தில் நீ விளையாட வருவார்களாக இருந்தால் நாங்கள் அனைவரும் ஒரு பக்கமும் நீ மட்டும் தனிமையாக இருக்க வேண்டும் என்கின்றார்கள். அந்த குழந்தைகள் சரி ஏற்றுக்கொண்டு பந்தை வாங்கி கண்ணுக்கு எட்டாத தூரம் எடுத்துச் சென்றேன். குழந்தைகள் அனைவர்களும் பந்தை எடுக்க ஓடிவிட்டார்கள். அப்பொழுது அங்கு மூங்கில் வெட்டி கூட செய்து அமர வைத்து அம்மையப்ப காராளனை என தாய் இருக்கக்கூடிய எல்லை காஞ்சிபுரத்துக்கு அழைத்து வருகின்றேன். யாரிடவன் எதற்கு அழைத்து வந்தான் கேட்க அங்கு நடந்த பெண்கள் அனைத்தும் எடுத்துரைத்தேன். அப்பொழுது எனது தாய் தெரிவித்தது, இவன் வேறு ஒருவனும் அல்ல, மும்மூர்த்திகள் முதல் மகன் அம்மையப்ப காராளன், உனக்கு அண்ணனாக எனக்கு மகனாக இன்று முதல் பாத பூஜைகளை செய்து வரம் என்று வருகின்றார்கள். சரி ஏற்றுக்கொண்டு மறுநாள் சமயமாக என தாயார் அவருக்கு மலர் பூஜை செய்துவிட்டு, தாயே இன்று வெள்ளிக்கிழமை வேட்டைக்கு சென்று வருகிறேன் தாயே என்கின்றேன். எனது தாயிடத்தில், மகனே தெற்கு நோக்கி சென்று வா, வடக்கு நோக்கி சென்று வா, கிழக்கு நோக்கி சென்று வா, மேற்கு நோக்கி செல்ல வேண்டாம் என்றது எனது தாய். மேற்கு நோக்கி சென்றால் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதற்காக மேற்கு மலையாள தேசம் வங்கனத்து எல்லை தொட்டெத்து கிராமத்திற்கு செல்கின்றேன். பாம்பாட்டி சித்தனை போல பிச்சை காசு கேட்கும் நேரத்தில் ஒருவர் கூட பிச்சை காசு போடவில்லை. கோபத்தினால் வீட்டுக்கு வீடாக கடைக்கு கடையாக பாம்புகளை ஏவி விடுகின்றேன். நாட்டு மக்கள் அனைவர்களும் அலறை கொண்டு அங்கிருக்கும் தொட்டெத்து சின்னானிடம் முறையிடுகின்றார்கள். தொட்டெத்து சின்னானும் அங்க பொங்கி ஆங்காத்துடன் பல்கடித்து வீச முறுக்கி ஓட்டி வருகின்றான். என்னுடன் ஓடி வரும் சமயத்தில் யாருடா நீ, என்னுடன் வல்லவனா என்று கேட்க, வைத்தான் மோடிகள், வைத்த மோடிகளும் அனைத்தும் எடுத்து விட்டேன் நான். அன்னவனும் எனக்கு அடிமையாகி விட்டான். அன்னவனையும் காஞ்சிபுரம் எல்லை கம்மா நதிக்கரைக்கு அழைத்து வருகின்றேன். யாரிடவன் எதற்கு அழைத்து வந்தனை கேட்க அங்கு நடந்த பிறகு அனைத்தும் எடுத்துரைத்தேன். அப்பொழுது என் தாய் தெரிவித்தது, இவன் வேறு ஒருவனும் அல்ல, எனது தங்கை திருமணிக்கு மகன்தான் இவன். உனக்கு தம்பியாக எனக்கு மகனாக இன்று முதல் பாத பூஜைகள் செய்து வர தெரிவித்தார்கள். சரி ஏற்றுக்கொண்டு அன்று முதல் இன்று வரை அண்ணன் தம்பியாக வாழ்ந்து வருகின்றோம். தம்பி சத்தியத்தை சென்றானோ மூன்று நாள் பயணமாக மேற்கு மலையாள தேசம் சென்றிருந்தான். இன்னும் வரை காணவில்லை. ஏது காரணம் என்று தெரியவில்லை. ஆனால் அவனை எதிர்பார்க்க வேண்டும். எல்லோரும் எதிர்பார்ப்போம். அப்பொழுது கொம்பாடிப்பட்டியைச் சேர்ந்த அருமையா மதிய அழகன் அவர்கள் இருபது செல்வங்களை வாரி அன்பு நெஞ்சமாக்கப்பட்டது. எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் மந்தையில் வாழ்கின்ற தெய்வத்தின் அள்ளி பெற்று நீடோடி களமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்து பிரார்த்திக்கிறோம். நன்றி, நன்றி கந்த வணக்கம்.